என்னென்னமோ செய்யறாரு, ஒன்னும் புரியல. ஆனா கடைசியில சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். பாத்துங்க, பாத்திரத்தை தவிர மத்த இடத்துல எல்லாம் மாவு போடுறீங்க. அடுத்ததா என்ன பண்ண போறீங்க? பூண்டு எடுக்கிறாரு, பூண்டு எப்படி போட போறாருன்னு தெரியலையே. அட, எப்படி எம்பி எம்பி நசுக்கிறாருன்னு பாருங்களேன். பாத்துங்க, டேபிள்ல இருக்கிற ஆணி ஏதாவது குத்திட்டு போகுது. நெக்ஸ்ட் என்ன பண்ண போறீங்க? எதை எதையோ வெரைட்டியா போடுறாரு, ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னங்க மிக்ஸி மாதிரியே சத்தம் தரீங்க? நேயர்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும்னு நினைக்கிறேன். புளிப்பு இனிப்புமா ஒரு அல்வா பண்ண போறாருன்னு நினைக்கிறேன். அப்பா, வாசனை கம கமன்னு வருது, நாக்குல எச்சி ஊறுது. கொஞ்சம் கொடுங்கள, சாப்பிட்டு பாக்குறேன்.
இது சாப்பிடுறதுக்கு இல்ல.
சாப்பிடறதுக்கு இல்லையா? அப்ப நீங்க என்ன ஐட்டம் பண்ணீங்க?
இத நான் ஐட்டம்னு சொன்னனா, இத பாத்தியா? இதோ இந்த பாத்திரத்துல தான் நான் சமைக்க போறேன். ஆனா இதுல பெரிய ஓட்டை ஒண்ணு இருக்குது. அதனால இதை அடைக்கிறதுக்கு கோந்து பண்ணேன். இனிமே இந்த வடை சட்டியில வெந்நீர் எப்படி போடுவதுங்கிறத சொல்லித்தர போறேன்.